வணக்கம். இன்றைய Ithazh T N T R செய்தி பார்வையூடாக அருணா சுரேஷ். முல்லைத்தீவில் அரசு தலைவர் தேர்தல் கடமைகளுக்காக ஆயிரத்தி ஐநூற்றி ஆறு அரசு உத்தியோகத்தர்கள், ஐநூறு காவல்துறையினர் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதுடன் தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக முல்லைத்தீவு மாவட்ட தேர்தல் ஆணையாளரும் மாவட்ட செயலாளருமான அ உமா மகேஸ்வரன் தெரிவித்தார். அரசு தலைவர் தேர்தல் ஏற்பாடுகள் தொடர்பான இறுதி கலந்துரையாடல் முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் இன்று இடம்பெற்றிருந்தது. அதன் பின்னர் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். எதிர்வரும் சனிக்கிழமை இடம்பெறுகின்ற அரசு தலைவர் தேர்தல் தொடர்பாக வன்னி தேர்தல் தொகுதியின் முல்லைத்தீவு மாவட்டத்துக்குரிய அனைத்து பூர்வாங்க ஏற்பாடுகளும் தற்போது நிறைவடைந்திருக்கின்றது. குறிப்பாக எங்களுடைய மாவட்டத்திலேயே எண்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருக்கிறார்கள். நூற்றி முப்பத்தி ஏழு வாக்களிப்பு நிலையங்களிலே வாக்களிக்கின்ற பணி இடம்பெற இருக்கின்றது. தேர்தல் பணிகளுக்காக சுமார் ஆயிரத்தி ஐநூற்றி ஆறு அரசு அலுவலர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதேபோல் பாதுகாப்பு கடமைகளுக்காக சுமார் ஐநூறு காவல்துறையினர் ஈடுபட இருக்கிறார்கள். நூற்றி முப்பத்தி ஏழு வாக்களிப்பு நிலையங்களில் இருந்து வாக்களிக்கும் பெட்டிகள் இருபத்தி ஓராம் தேதி மாலை முல்லைத்தீவு மத்திய மகா வித்தியாலயத்துக்கு எடுத்து வரப்பட்டு அங்கே அமைக்கப்பட்டிருக்கின்ற எட்டு வாக்கு எண்ணும் பணி நிலையங்களில் வாக்கு கணக்கெடுப்பு இடம்பெற இருக்கின்றது. தேர்தலில் வாக்களிக்க இருக்கின்றவர்கள் தங்களுடைய வாக்காளர் அட்டைகளை கொண்டு வருதல் வேண்டும். இருப்பினும் ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்தி வாக்களிப்பு நிலையங்களில் தங்களுடைய வாக்குகளை அளிக்க முடியும். விசேடமாக இம்முறை உடல் வலிமை இழப்புக்கு உள்ளாகி இருக்கின்றவர்களுக்கு விசேட ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. உடல் வலிமை இழந்தவர்கள் தங்களுடன் உதவியாளர் ஒருவரையும் அழைத்து வர முடியும். அதற்குரிய தகுதி சான்றிதழை கிராம அலுவலர்கள் ஊடாக பெற்று வாக்களிப்பு நிலையங்களுக்கு வர முடியும். வாக்களிப்பு நிலையங்களுக்கு வருகை தந்தவர்கள் வாக்கு சாவடிக்கு இடைப்பட்ட தூரங்களுக்கு நடந்து செல்ல முடியாதவர்களுக்கு முச்சக்கர வண்டி ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக மேலும் தெரிவித்தார். உலகளவில் மருந்துகளால் கட்டுப்படுத்த முடியாத பாக்டீரியா மற்றும் பூஞ்சை போன்ற நோய்க்கிருமிகளால் கிட்டத்தட்ட நாற்பது மில்லியன் மக்கள் இறக்கக்கூடும் என்று ஒரு புதிய அறிக்கை வெளிப்படுத்தியுள்ளது. இந்த உயிரிழப்பு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மற்றும் இரண்டாயிரத்தி ஐம்பதுக்கும் இடையில் ஏற்படும் என அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தி லான்காஸ்ட் இதழ் வெளியிட்டுள்ள செய்தியில் இந்த நிலைமைக்கு சூப்பர் பக் நெருக்கடி என்று பெயரிடப்பட்டுள்ளது. மருந்து எதிர்ப்பு நுண்ணுயிர் நோய்க்கிருமிகளின் வளர்ச்சியானது உலகளாவிய பொது சுகாதார அபாயம் என உலக சுகாதார நிறுவனம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஏறக்குறைய ஐநூற்றி இருபது மில்லியன் மக்களை பயன்படுத்தி நீண்ட பல்வேறு காலகட்டங்களில் நடத்தப்பட்ட ஆய்வு நடவடிக்கையில் இந்த நெருக்கடியின் மிகப்பெரிய தாக்கம் முதியவர்கள் மீது இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அரசு தலைவர் தேர்தல் தொடர்பான அனைத்து தேர்தல் பிரச்சாரங்களும் புதன்கிழமை நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு பின்னர் முடிக்கப்பட வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. புதன்கிழமை நள்ளிரவுக்கு பின்னர் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளை மேற்கொள்பவர்களுக்கு ஐம்பதனாயிரம் ரூபாய் அபராதமும் ஒரு மாதத்துக்கு குறையாத சிறை தண்டனை விதிக்கப்படும் எனவும் அமைதியான காலப்பகுதியில் அச்சு மற்றும் இலத்திரனியல் ஊடகங்களின் ஊடாக வேட்பாளர்களை விளம்பரப்படுத்தக்கூடாது எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியிலுள்ள வைத்தியசாலைகளை இலக்கு வைத்து நாளை புதன்கிழமை தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுக்க உள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. அதன்படி நாளைய தினம் காலை எட்டு மணி முதல் பணி பகிஷ்கரிப்பை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் இதனால் வைத்திய சிகிச்சை அளிப்பதில் இடையூறு ஏற்படலாம் என அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் ஊடக பேச்சாளர் கலாநிதி சமில் விஜயசிங்க தெரிவித்துள்ளார். அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் ஊவா மாகாண இணைப்பாளரும் உதவி செயலாளர் வைத்தியர் பாலித ராஜபக்சவுக்கு எதிராக சுகாதார அமைச்சு முன்னெடுக்கும் ஒழுங்காற்று நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த பணி பகிஷ்கரிப்பை முன்னெடுக்க உள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் மீள் பரிசீலனை செய்வதற்கு சுகாதார அமைச்சுக்கு பதினான்கு நாட்கள் கால அவகாசத்தை அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் வழங்கும். அதற்கு சாதகமான பதில் கிடைக்காவிடின் மாத இறுதியில் நடைபெறும் மத்திய குழு கூட்டத்தை தொடர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள அரசு தலைவர் தேர்தலின் போது அவசர நிலை ஏற்பட்டால் துரித கதியில் செயல்பட முப்படைகளும் தயாராகியுள்ளன. காவல்துறை தலைமையகம் விடுத்துள்ள விசேட கோரிக்கைக்கு அமைய முப்படையினரும் களமிறக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி முப்படையினரும் எதிர்வரும் இருபதாம் தேதி காலை எட்டு மணி முதல் கடமைகளில் ஈடுபட உள்ளனர். இலங்கை பொருளாதார நெருக்கடி தொடர் போராட்டங்களால் முடங்கியிருந்த இலங்கை சுற்றுலாத்துறை படிப்படியாக மீண்டு வருவதாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரி தெரிவித்துள்ளார். இயற்கை வளங்கள் நிறைந்த இலங்கை பொருளாதாரத்தில் சுற்றுலா முக்கிய பங்காற்றி வருகிறது. கடந்த சில ஆண்டுகளாக அங்கு நடந்த ஆட்சி மாற்றம், அதன் பிறகான மாணவர்கள் போராட்டங்கள் உள்ளிட்டவற்றால் அந்நாட்டு சுற்றுலாத்துறை முடங்கியது. மேலும் பொருளாதார நெருக்கடிக்குள் இலங்கை சென்றது. சில மாதங்களாக அங்கு இயல்பு நிலை திரும்பிய நிலையில் சுற்றுலாத்துறையும் படிப்படியாக மீண்டு வருகிறது. இது தொடர்பாக பேசிய அந்த நாட்டை பிரதானமாக கொண்டு செயல்படும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரி ரிச்சர்ட் நட்டல், சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் யாழ்ப்பாணத்தை மையமாக கொண்டு புதிய விமான சேவைகள் தொடங்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். கொரோனா மற்றும் போராட்டங்கள் பிறகு கடந்த ஆண்டு சுமார் பதினான்கு லட்சம் சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வந்ததாக அந்த நாட்டு சுற்றுலா ஒருங்கிணைப்பாளர் அருணாச்சலம் மனோகரன் தெரிவித்துள்ளார்.
நடப்பாண்டு இதுவரை பதிமூன்று லட்சம் பேர் சுற்றுலா வந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியா, இங்கிலாந்து, ஐரோப்பிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள் இலங்கைக்கு சுற்றுலா வர விரும்புவதாகவும் அவர் கூறியுள்ளார். இலங்கை அரசு எடுத்து வரும் தொடர் நடவடிக்கைகளால் இலங்கை சுற்றுலாத்துறை மீண்டும் வளர்ச்சியடைய தொடங்கியுள்ளது. இதனால் அந்நாட்டின் சுற்றுலா சார்ந்த தொழில்களில் ஈடுபட்டு வருபவர்கள், வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இத்துடன் இன்றைய Ithazh T N T ஆரின் செய்தி பார்வை நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.